ஆ பாத்தீங்களா, ஊறுகா மாமியை கேள்வி கேட்டாரு, அதுவும் என்ன சிரிக்கிறாங்க எல்லாரும்.
ஊறுகாய் மாமி தன்னையே ஊறுகாய் மாமி என்று சொல்லுது. ஊரில் உள்ளவங்க எல்லா தலையிலும் மிளகா அரைச்சி ஊறுகாய் போட்ட மாமிக்கு வேறு எப்படி பேச தோணும்? தேர்தலில் நின்று அதனோட அருமை பெருமை தெரிஞ்சு மக்களால் ஜெயிக்க வைக்கப்பட்டு பதவியில் ஏறி இருந்தால் தெரிஞ்சிருக்கும். ஓட்டு கேட்க போன இடத்துல மக்கள் எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நம்ம ஆட்சியில் கொஞ்சமாவது நல்லது செய்யணும் என்று. ஆனால் கண்மூடித்தனமாக ஜிஎஸ்டி வரியை ஏற்றி வச்சுட்டு நடுத்தர ஏழை மக்கள் வயிற்றுல அடிச்சுட்டு பணக்காரர்களுக்கு பல்லாக்கு தூக்குபவர்களுக்கு என்ன தெரியும்? ஆதானி அம்பானி போல் உள்ளவர்களுக்கு ஆயிரம் கோடி லட்சம் கோடி என்று கடன் தள்ளுபடி செய்துவிட்டு ஏழை மக்களின் தலையை மட்டும் உருட்ட தெரியும். அப்படி உருட்டி உருட்டி ஊறுகாய் போட்ட மாமி தான் பேசுது. அமைச்சர்கள் குழுவை வச்சு இஞ்சி பை இஞ்சா ஆராய்ச்சி பண்ணித்தான் ஜிஎஸ்டி வரி போட்டாங்களாம். ஆமாம், கண்டிப்பாக போட்டு இருப்பாங்க. நடுத்தர ஏழை மக்களின் தலையில் மிளகா அரைக்கிறது எப்படி என்று ஆலோசனை பண்ணி ஒரு ஆள் தில்லா எழுந்திருச்சு கேள்வி கேட்கக்கூடாது. உடனே ஊறுகாய் மாமிக்கு ரோசம் வந்துடுது. நக்கல் நையாண்டி எல்லாம் பண்ணி இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரியை நியாயப்படுத்தி பார்க்குது. அது மட்டும் இல்லாமல் கேள்வி கேட்ட ஆளோட நிலைமையை பாருங்க, ஆடி போய் கூனி குறுகி மன்னிப்பு கேட்குறா. இதுதாங்க ஆளும் பாஜகவின் அராஜக ஆட்சி.
அவர் கேள்வி கேட்கையில பண்ணுக்கு இப்படி ரேட்டு, பண்ணுக்கு டாக்ஸ் இல்லைங்க, ஆனா பன்னில் க்ரீம் போட்டு கொடுத்தா அது வேற ரேட்டா இருக்கு, இதெல்லாம் எங்க கம்ப்யூட்டரால ஏத்துக்க முடியல, கம்ப்யூட்டரே திணறுதுன்னு ரொம்ப ஜனரஞ்சகமா பேசினார். ஜனரஞ்சகம்ன்ற வார்த்தை இப்ப தமிழ்ல புழக்கத்துல இருக்கோ இல்லையோ தெரியல, ஆனா காதால கேட்கறவங்களுக்கு ஆஹா அப்படின்ற மாதிரி பேசினாங்க. தப்பு ஒன்றும் இல்லை, அவர் அவரோட ஸ்டைலில் அவர் பேசுறாரு. ஆனா எங்க டீட்டெயில்ஸ் ஒரு குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸே கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அதுல டீட்டெயில்டா ஐட்டம் பை ஐட்டம் எதுக்கு எங்க என்ன ரேட்டு போடணும்ன்றத அமைச்சர்களின் குழுமம் ஒன்று டீட்டெயில்டா ஆராய்ச்சி பண்ணுது. அவர் பெரியவர், தொழிலில் ரொம்ப நாளா இருக்காரு, கேள்வி கேட்டார். ஆனா அதுக்கு நான் அங்க பதில் கொடுக்கல. உங்க மூலமா நான் இப்ப பதில் சொல்றேன். ஜனரஞ்சகமா பேசுறதுனால ஜிஎஸ்டிக்கு பரம விரோதமா இருக்கக்கூடிய மக்களுக்கு அது ரொம்ப ஆதாயமா கிடைக்கும். ஆ பாத்தீங்களா, ஊருகா மாமியை கேள்வி கேட்டாரு, அதுவும் என்ன சிரிக்கிறாங்க எல்லாரும், அந்த அம்மாவுக்கு விஷயம் தெரியுமா? நான் யாரோட காமெண்ட்டுக்கும் கவலைப்படுறது இல்லைங்க. ஜிஎஸ்டியை நல்லா எளிமையாகவும் சுலபமா ஃபாலோ பண்றதுக்கும்.
இன்ஃபேக்ட் நான் மீட்டிங் கூட வரலன்னு சொன்னேன். நான் வரலைங்க, பேசுகிறேன். உங்க வயதில் பெரிய மனசுல தயவு செய்து நான் எந்த பார்ட்டியும் நான் இந்திய தயவு செய்து நான் எந்த பார்ட்டியும் நான் இந்திய.